அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக ஜனவரி மாதம் 28ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நல்ல செய்தியை நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகவும் வலிமை வாய்ந்த முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வலுவாக சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது வாரத்தின் துவக்கத்தில் லாபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் விரயம் ஜென்மத்தில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனினுடைய அமைப்பு இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மந்தமாக நிலவக்கூடிய தன்மைகள் அனைத்தையும் விலக்கி விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்வதோடு மட்டுமல்லாது வாரத்தின் துவக்கத்தில் லாபத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதற்கு பிறகு விரயத்தில் கேதுவோடு இணைந்தாலும் இந்த தருணத்துல சுப விரயங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பிற்கு சந்திரனும் வித்திடுகிறார். இது துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. குரு சப்தமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நன்மை பலவற்றை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. செலவு அதிகரித்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாத வகையில் மிக கனகச்சிதமாக செயலாற்றுவதற்கான வாய்ப்பையும் பொருளாதார ரீதியாக திட்டமிட்டு செலவு செய்வதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தன ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய புதிய சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பாக கைகூடும். திருமண முயற்சி உள்ளிட்ட சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே மிக சிறப்பாக கிடைக்கும். புத்திர பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சின்ன சின்ன தவறான சிந்தனை ஏற்பட்டாலும் அவற்றை சரி செய்து ஆக்கப்பூர்வமான செயலாக மாற்றுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே குரு பகவானின் அமைப்பு காரணமாக நல்ல ஆரோக்கியமும் குடும்பம் சார்ந்த சூழ்நிலையில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவேதான் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோகம் தொழில்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் வீற்றிருக்கிறாருங்க. ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம், தொழில் ரீதியான நல்ல பல வாய்ப்புகள் மன நிம்மதியை அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அலுவலகம் சார்ந்த சூழ்நிலைகள் மன நிம்மதியை பாதித்து வந்த நிலையில் தற்போது மாற்றம் ஏற்படுகிறது. மேலதிகாரிகள், சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிட்டுவதால் அனைத்து விதமான பணிகளையும் இந்த தருணத்தில் உற்சாகமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. இடமாறுதல், இலாக்கா மாறுதல் ஏற்பட்டாலும் கூட அவற்றை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நன்மை கிட்டக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதில் தெளிவான ஒரு வாய்ப்பை நல்குகிறாருங்க ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான். எனவேதான் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உத்தியோக ரீதியாக கிடைக்கும். நிறுவன மாறுதல் ஏற்பட்டாலும் நீங்கள் நினைத்ததை விட திட்டமிட்டு அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உயர்ந்த பதவிகள், பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறையில் பல நன்மைகள் உங்களுக்கு இந்த வாரத்தில் காத்திருக்கிறது. புதிய ஆர்டர்கள் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் அமையப் போகின்றன. நியாயமற்ற போட்டிகள் அனைத்தும் குறையும், விற்பனை அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் கிட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. பங்குதாரர்களுக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அளவான முதலீடு மேற்கொண்டால் அபரிவிதமான லாபத்தை நிச்சயமாக பெறலாம் என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகளும் இந்த தருணத்தில் கிடைக்கும். வரி சலுகை, மானியம் உட்பட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் வீற்றிருந்தாலும் அவர் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து காரியங்களையும் தகர்த்தெறிகிறார். சில நேரங்களில் புதிய வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டு செலவு செய்தால் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் நிம்மதி பிறப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுகிறதுங்க. நல்லபடியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து ஒரு உன்னத அனுபவத்தை பெறுவதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக கிட்டுகிறது. திட்டமிட்டு செலவு செய்யக்கூடிய இந்த தருணத்தில் சரியாக கையாண்டால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. இல்லை என்றால் சிறு கடன் சார்ந்த தொல்லையும் ஏற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. ஏனென்றால் விரயத்தில் மோட்சக்கரகரான கேது சஞ்சரிக்கிறார். ஆனால் அதே சமயம் ராகு அற்புதமாக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே மறைமுக தொல்லைகள், மறைமுக எதிர்ப்புகள் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு விலகும். திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்யலாம். மேலும் இந்த தருணத்தில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் விளைச்சலும் வருமானமும் நீங்கள் எதிர்பார்த்தபடி நிச்சயமாக கிடைக்கும். பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அரசாங்க சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பல அதிரடியான சலுகைகளை இந்த தருணத்தில் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது.
கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் மிக வலுவாக சஞ்சரிப்பதே இதற்கு மிக முக்கிய காரணம். அது மட்டுமல்லாது வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து சூரியனும் சஞ்சரிக்கிறார். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஆனால் புதனின் அமைப்பு காரணமாக கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களில் பின்னடைவு எதுவுமே இல்லை. திட்டமிட்டதை விட கல்வியில் நல்ல வெற்றிக்கனி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக அமைகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே இந்த தருணத்தில் நல்ல பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் குரு ஏழில் இருக்கிறார். பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அலுவலக சூழ்நிலை நிம்மதியை தரும். குடும்ப பொறுப்பை ஏற்று செலவு செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. உடல்நல ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். மேலும் ராகுவும் வலுவாக இருப்பதால் திட்டமிட்டதை விட நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பு நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் விரயத்தில் மோட்சக்கரகரான கேது இருப்பதால் எதற்கும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானத்துடன் செயல்பட்டாலே நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.